ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கம் நடத்தும் நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இங்கு நாற்பத்தைந்து மற்றும் நாற்பத்தி ஆறாவது அரங்கில் thamarai brothers மீடியா பிரைவேட் லிமிடெடின் புத்தக கண்காட்சி இடம்பெற்றுள்ளது. இந்த நிறுவனத்தின் வெளியீடான ஆர் நூருல்லா எழுதியுள்ள 'நடிகர்களின் அரசியல் அரிதாரம்' நூல் வெளியீட்டு விழா புத்தக கண்காட்சி அரங்கில் நடைபெற்றது. ஓய்வு பெற்ற ஐகோர்ட் நீதிபதி டி என் வள்ளிநாயகம், சென்னை மாநகராட்சி முன்னாள் மேயர் சைதை துரைசாமி, பிரைம் ஃபவுண்டேஷன் குழு நிறுவனர் பிரைம் பாயிண்ட் ஸ்ரீனிவாசன், நாவலாசிரியர் என் சி மோகன்தாஸ், மணிமேகலை பிரசுரம் ஆசிரியர் குழு தலைவர் லேனா தமிழ்வாணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நடிகர்களின் அரசியல் அரிதாரம் புத்தகத்தை வெளியிட்டனர்.
நடிகர்கள் எப்படி இருக்க வேண்டும், அவர்கள் சமூக சமூகத்திற்கு எந்த வகையில் உதவ வேண்டும். குறிப்பாக அவர் எம்ஜிஆரை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லும்போது அவர் எத்தனையோ உதாரணமாக உங்களை பார்த்தா கூட நீ யாரப்பா அப்படின்னு சொன்னால் நான் உங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் எம்ஜிஆர் ஒவ்வொரு மனதிலையும் இருக்கிறார். அவருடைய கூடவே பயணித்து அவருடைய அனுபவங்கள் வெளியிருக்கிற நூல் மிக அரிய நூல். அனைவரும் படித்து பார்த்தால் உண்மையிலேயே நாம் ஏதோ அவரோடு பயணம் சொல்வது போல எண்ணமாக இருக்கும். அவர் வாழ்க. இதுபோல் இன்னும் பல நூல்கள் வர வேண்டும் என்று வேண்டுகிறேன்.
நம்முடைய நூருல்லா அவர்கள் நடிகர்களின் அரசியல் அரிதாரம் என்ற நூலினை மிகச் சிறப்பாக தயாரித்து வெளியிட்டிருக்கிறார். அவர் பத்திரிகை நிருபராக இருந்த காரணத்தினால் அவருக்கு பல செய்திகள், பல விவரங்கள், வெளியே தெரியாத செய்திகளெல்லாம் தெரிந்திருக்கிறது. அவைகளை அவர் அரிதாக சேகரித்து அதை வைத்து அதை நூலாக வெளியிடுகின்ற பொழுது அதற்கு ஒரு பெரிய மகத்துவமும் அதற்கு ஒரு சிறப்பும் கிடைக்கிறது. நூருல்லாவினுடைய பன்முகத்தன்மை உண்மையிலேயே மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அவர் தன்னுடைய ஆற்றலை, அறிவு திறனை, தன்னுடைய பன்முகத்தன்மைகளை மிக மிக அதிகரித்துள்ளார். இப்படி எத்தனை பத்திரிகையாளர்கள் தங்களை தங்களது ஆளுமையை அபிவிருத்தி செய்து கொள்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் பார்த்த வரையில் நூருல்லா அவர்கள் மிக அற்புதமாக தன்னுடைய ஆற்றலை, அறிவு திறனை, பன்முகத்தன்மைகளை, ஆளுமையை அபிவிருத்தி செய்திருக்கிறார். ஆகவே அதற்காக நான் அவரை பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
Dinamalar அரங்கிலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சியினுடைய நிறைவை நெருங்கி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே முதலிலே ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். இன்னும் ஐந்து நாட்கள் தான் இருக்கின்றன. இணை இணை இசைந்தால் நீங்கள் அனைவரும் வந்து பலமுறை வந்து இந்த கண்காட்சியை நீங்கள் பார்வையிட வேண்டும், நூல்களை வாங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்படி ஒரு கன்சியூமர் எக்ஸிபிஷனுக்கு இருக்கிற கூட்டம் இங்கே பார்க்குற போது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. தமிழ் வளரும், எழுத்துலகம் வாழும் என்கிற நம்பிக்கையை இந்த இன்றைய நிகழ்வு எனக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அருமை நண்பர் நூருல்லாவுடைய அருமையான படைப்பான இந்த நடிகர்களின் அரசியல் அரிதாரம் என்கிற தலைப்பே எனக்கு மிக பிடித்திருக்கிறது. சில பக்கங்களை புரட்டினேன். அவர் எடுத்துக்கொண்ட கோணம் மிக நன்றாக இருக்கிறது. புகைப்படங்களை நிறைந்து அதில் நிறைத்திருக்கிறார். அந்த வகையில் நூருல்லா ஒரு தனி சிறப்பு உடையவர். அதாவது தொலைதூரத்திலிருந்து எல்லோரையும் பார்த்தவர் அல்ல. யாரை பற்றியெல்லாம் அவர் எழுதுகிறாரோ அவர்களோடு நெருங்கி பழகியவர். எம்ஜிஆரோடு உணவாடியவர், உறவாடியவர், உரையாடியவர் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி எல்லோரோடும் நெருக்கமாக அவரை நுணுக்கமாக அவர் நெருங்கி நின்று பார்த்திருக்கிறார். எனவே இந்த நூலை அவர் ஏதோ பருந்து பார்வையாக எழுதாமல் நுணுக்கமான லேசர் பார்வையிலே அவர் எழுதியிருக்கிறார். லேசர் என்பது புள்ளியிலும் ஒரு புள்ளி, அப்படி பார்த்திருக்கிறார். அந்த வகையிலே இந்த நூலை படிப்பதற்கு நான் ஆர்வமாக இருக்கிறேன். இந்த நூல் மாபெரும் வரவேற்பையும் வெற்றியும் பெறும் என்பதிலே எனக்கு எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. இந்த இருபதாவது நூலோடு நிறைவடைந்து விடாமல் நூருல்லா தொடர்ந்து எழுத வேண்டும். நூருல்லாவுக்கும் தினமலருக்கும் இருக்கிற தொடர்பு முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கும் மேலானது. நிறுவனர் ராமசுப்பர ராமசுப்பையர் ஐயா, அதுக்கு பிறகு அடுத்த தலைமுறை அந்த ஐவர், அதற்கு பிறகு இன்றைக்கு இளைய தலைமுறை என்று மூன்று தலைமுறையோடும் தொடர்புடைய ஒரு பத்திரிகையாளர், ஒரு பெருமைக்குரிய பத்திரிகையாளர், மாபெரும் அனுபவங்களை கொண்டவர். இன்னும் அவருடைய எல்லா அனுபவங்களையும் அவர் பேனா மூலமாக இறக்கி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பிற்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
படித்து பட்டம் பெற்று வெளியே வந்த அடியேனுக்கு அடைக்கலம் கொடுத்தது Dinamalar நாளிதழ். என்னுடைய அனுபவ தொட்டிலும் அறிவு சுரங்கமும் அதுதான். அந்த Dinamalar கொடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் அனைத்து களங்களிலும் தடம் பதித்தேன். அப்பொழுது நான் மூன்று வகையான அணுகுமுறைகளை பயன்படுத்தினேன். முதல்ல தொழில், ரெண்டாவது தோழமை, மூன்றாவது தொண்டு. நான் தொழிலில் ஈடுபட்டேன், அவர்களோடு தொடர்பு வைத்து தொழில் ரீதியாக வளர்ந்தேன், தொண்டை செய்தேன். இதன் மூலமாக ஒரு செய்தியாளனையும் தாண்டிய பல அனுபவங்கள் அடியனுக்கு ஏராளமாக கிடைத்தன. இந்த அனுபவங்கள் எல்லாம் என் இதயத்தில் தூங்கியும் இயங்கியும் கிடந்தன. எந்த Dinamalar நாளிதழிற்காக எனக்கு இந்த தகவல் கிடைத்ததோ அந்த Dinamalar நாளிதழுக்கே இவற்றை நான் அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டேன். அதன்படிதான் இந்த நடிகர்களின் அரசியல் அரிதாரம் என்ற நூல் உருவாகியிருக்கிறது. எனக்கு வாய்ப்புகளை அள்ளி வழங்கிய Dinamalar நாளிதழுக்கே நான் இதனை காணிக்கையாக, அர்ப்பணமாக, எனது நன்றி உணர்வின் வெளிப்பாடாக கொடுத்திருக்கிறேன். இந்த நூலில் நான் எம்ஜிஆரில் ஆரம்பித்து விஜய் வரையிலுமான தகவல்களை சொல்லியிருக்கிறேன். இந்த தகவல்கள் தேடி திரட்டியவை அல்ல. அவர்களோடு நான் கூடி கலந்து பேசி கழித்து மகிழ்ந்த காலத்தில் ஏற்பட்ட சுவாரஸ்யமான அனுபவங்களை மட்டும் தனியே எடுத்து தொகுத்து எழுதியிருக்கிறேன். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, இப்போ விஜய் பரபரப்பாக இருக்கிறதுனால அதை சொல்கிறேன். விஜய் உடல் நலம், அதாவது அவருடைய ஷூட்டிங்கில் ஒரு அடிபட்டு வீட்டில் படுத்து கிடக்கிறார். மூன்று மாதம் ஷூட்டிங் வரல. அப்போது எங்கள் Dinamalar அந்துமணி அவர்கள் என்னை அழைத்து, நீ போய் அதை என்ன இதுன்னு பார்த்து விரிவாக எழுதுன்னு சொன்னார். நான் போய் அதை பார்த்துட்டு அதை பற்றி அவங்க அப்பா சந்திரசேகர்கிட்ட ஒரு மணி நேரத்துக்கும் அதிகமாக விரிவாக விவாதித்தேன். அப்போது எடுத்த புகைப்படத்தையும் போட்டு பேசிய தகவல்களையும் இதில் வெளிப்படுத்தியிருக்கிறேன். அதில் நான் குறிப்பிட்டிருக்கிற விஷயம் என்னென்னா, எல்லாரும் விஜய்க்கு என்ன நோய் என்ன நோயின்னு விவாதித்துக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் Dinamalar அரப்பக்கம் எழுதினோம், ரஜினிக்கு வந்தது எவ்வன கர்வ நோய் அப்படின்னு எழுதினேன். அவங்க அப்பா கேட்டார், அது எனக்கு எவ்வளோ கர்வ நோய், அப்படி ஒரு நோயா அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு புரிந்து போகும் என்றேன். அதை தான் முதல் பத்தியாக இதில் நான் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு தலைவரோடும் நான் பழகிய போது ஏற்பட்ட அனுபவங்களை எல்லாம் தொகுத்திருக்கிறேன். அரசியலில் நுழைவதற்கு அரிதாரம் பூசிய நடிகர்கள் எத்தகைய அணுகுமுறைகளை கையாண்டு உள்ளே வந்தார்கள் என்பதை நான் ஓரளவுக்கு இங்கு குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த நூலின் வெற்றியை எடுத்து அடுத்த கட்டத்தில் தடம் பதிப்பதற்கான முயற்சியில் நான் இறங்கியிருக்கிறேன். நீங்கள் இந்த நூலுக்கு வழங்குகின்ற ஒப்புதலின் மூலம், ஆதரவின் மூலம், ஏகோபித்த வரவேற்பின் மூலமாக நான் அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கு ஊக்கமாகவும் ஆக்கமாகவும் அமையும் என்பதை தெரிவித்தவனாக அருள் கூர்ந்து தாங்கள் அனைவரும் இந்த நூலை வாங்கி படித்து மகிழும்படி பண்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு ஆதரவளித்து எனக்கு அடைக்கலம் கொடுத்த Dinamalar நாளிதழுக்கு நான் நன்றி கலந்த இதயபூர்வமான வணக்கத்தையும் நன்றியும் நெகிழ்வோடு தெரிவித்தவனாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.